வணக்கம். நம்ம பட்டுக்கோட்டையில மிகவும் பழமையான ஒரு கோவில்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆதி கைலாசநாதர் திருக்கோவில். அந்த திருக்கோவிலோட தல வரலாறையும் அந்த திருக்கோவில் பத்தின சிறப்புகளையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த திருக்கோவிலுடைய ஆதி கைலாசநாதர் அறக்கட்டளையின் அறங்காவலர் அண்ணன் வழக்கறிஞர் விவேகானந்தன் அவர்கள் சொல்ல போறாங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
கொடுக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் அவனே இல்லை, பூணங்கடந்த பொன்னலி மேலியன் தவணச்சடமுடி தாமரையோனே. இது திருமந்திரம். சிவனுக்கு மேற்பட்ட தெய்வம் இல்லை, சைவத்துக்கு மேற்பட்ட சமயம் இல்லை என்று சொல்வார்கள். அதே போல சைவ சமயத்தை சார்ந்த திருக்கோயிலாது ஆதி கைலாசநாதர் கோயிலாகும்.
நம்ம பட்டுக்கோட்டையில மிகவும் ரொம்ப பழமையான ஒரு சிவன் கோயில்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆதி கைலாசநாதர் சிவன் கோயில், poomalliyarkulam பகுதின்னு சொல்லுவாங்க இந்த பகுதியை. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மிக பழமையான சிவன் கோயிலை வந்து கடந்த ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி தான் எடுத்து கட்டியிருக்காங்க. ஆதி கைலாசநாதர் அறக்கட்டளையிலிருந்து ரொட்டேரியன் வழக்கறிஞர் அண்ணன் விவேகானந்தன் அவர்கள் வந்து இந்த கோயிலோட தல வரலாறையும் இந்த கோயில் வந்து எப்படி புதுசா கட்டி பொதுமக்களுக்கு வழிபாட்டை கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறதையும் சொல்லுவாங்க. வணக்கண்ணே.
வணக்கம்.
இப்போ ரொம்ப பழமையான கோயில் அப்படின்னு வெளியில தெரியாமலே இருக்கு நிறைய பேருக்கு நம்ம கோயில.
ஆமாம்,
இப்போ இதை கட்டினதுக்கு அப்புறம் தான் ஓரளவு மக்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு போறாங்க.
வந்துட்டு வரோம்.
இது எப்படி நீங்க உங்களுக்கு எடுத்து பண்ணணும்ட்டு தோணுச்சுண்ணே?
நான் ஒரு 2000 ஆண்டுல இங்கே வந்தேன். இந்த கோயிலை வந்து பார்க்கும்போது ரொம்ப சிதிலமடைஞ்சிருந்துச்சு.
ஓ ஓ ஓ ஓ
இந்த கோயில் வந்து 15ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது.
15ஆம் நூற்றாண்டு.
600 ஆண்டுக்கு முற்பட்ட கோயில்.
ஓ
மராட்டியர் காலத்து கோயில்னு சொன்னாங்க.
ஓ ஓ ஓ
சுத்தமாக சிதிலமடைஞ்சிருந்துச்சு. ஒரு எனக்கு அடிக்கடி இங்கே வந்துகிட்டு இருக்கும் பொழுது, பிரதோஷ வழிபாட்டுக்கு வரும் பொழுது இதை எடுத்து கட்டணுங்கிறது தோணுச்சு. அப்புறம் ஒரு 11 பேர் சேர்ந்து ஆதி கைலாசநாதர் சேவா சபா ட்ரஸ்ட்னு ஒரு அறக்கட்டளை உருவாக்கணும்.
ஒரு ட்ரஸ்டே ஃபார்ம் பண்றீங்க கோயிலுக்காகவே.
ட்ரஸ்ட்டை ஃபார்ம் பண்ணோம்.
ஓ ஓ ஓ
ட்ரஸ்ட்டை ஃபார்ம் பண்ணி 2004 தொடங்கி 2005 பாலாலயம் பண்ணோம்.
ஓ
பாலாலயம்னா அறநிலையத்துறை மேலே திருப்பணி குழு தலைவராக நியமிக்கப்பட்டேன்.
ஓ ஓ
இருந்த போதிலும் நம்ம திருப்பணி குழு தலைவர்னா வெளியில போய் டொனேஷன் வாங்குறது அதில் வந்து சிரமங்கள் ஏற்படும். அதனால ஒரு அறக்கட்டளை முறையாக ரிஜிஸ்டர் பண்ணி 2005 பாலாலயம் பண்ணோம்.
ஓ
இந்த கோயில் என்டையராக எடுத்தாச்சு, சுத்தமாக கோயில் எடுத்துட்டு.
ஆமா, இதோட முன்னாடி கட்டமைப்புக்கும் இப்ப பாக்குறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு.
ஆமா, இப்போ கட்டமைப்பு தான் இது. 2013 ஏப்ரல் மாதம் அந்த கோயில் கும்பாபிஷேகம் நடந்துச்சு.
ஓ ஓ ஓ
இது சாமி கோயில் பார்த்தீங்கன்னா முற்றிலும் கற்கால ஆனது, கருங்கல்ல ஆனது.
இப்போ நீங்க எடுத்து கட்டினதுக்கு அப்புறம்.
ஆமா, இது எல்லாம் புதுமை கட்டினது. பழைய டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்கிறது 2 கலசம் மட்டும்தான் இருக்கும். அந்த பக்கம் காமிக்கிறேன்.
ஆமா, 600 வருடங்களுக்கு முன்னாடி உள்ள கலசம்.
அது வந்து சாமி கோபுரத்துல இருந்துச்சு ஒரு கலசம், இன்னொரு கலசம் அம்பாள்.
ஓ,
பாக்கி எதுவுமே கிடையாது, எல்லாம் சிதிலம் அடைஞ்சிடுச்சு.
எல்லாமே நீங்க கம்ப்ளீட்டா இப்போ புதுசா. ஓ ஓ
அதனால அதை வச்சுக்க முடியாங்கிறதுனால சுத்தமா எடுத்துட்டு கட்டினா சிறப்பாக கும்பாபிஷேகம் நடந்துச்சு.
ஓகே.
ஒவ்வொரு மாசமும் சிவாலயங்கள்ல ஒரு 8 விசேஷம் சிறப்பு.
ம் ம்.
2 பிரதோஷம், ஒரு அமாவாசை, பௌர்ணமி, 2 அஷ்டமி, அதே மாதிரி விநாயகருக்கு சங்கட சதுர்த்தி நடக்கும், இது கார்த்திகை நடக்கும். இது ரொட்டீனா உள்ளது.
இது எல்லா நிகழ்ச்சியும்.
எல்லா சிவாலயங்கள்லையும் இது இந்த நிகழ்வுகள் நடக்கும். நல்ல புகழ்பெற்ற சிவாலயங்கள் நடக்கும்.
ஓகே ஓகே.
இது எல்லாமே இங்க நடக்கும்.
ஓ, இது வந்து முன்னாடி கிடையாது.
அதெல்லாம் முன்னாடி கிடையாது.
இப்போ நீங்கள் எடுத்து கட்டின ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா, கட்டப்படும். ஆமா, இதுக்கு பக்கத்துல குளம் இருக்குது, பூமல்லியார் குளம்னு.
ஆமாம்,
6 ஏக்கர்ல இருக்கு அந்த குளம்.
ஒரு 6 ஏக்கர் ஃபுல்லாக ஒரே குளம்.
6 ஏக்கர் குளம், இந்த கோயிலுக்குள்ள குளம் அது.
ஓ,
அதே மாதிரி ஒரு கோயில்ல பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு தல விருட்சம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், கோயிலில் என்ட்ரன்ஸ்ல இருக்க மரம்.
வில்வ மரம், ரொம்ப பழமையான மரம். அது அந்த கஜா புயல்ல கொஞ்சம் உடஞ்சி போச்சு, பட் இருந்தும் கூட பராமரிச்சுட்டு இருக்கிறேன்.
ஓ
அதே மாதிரி இங்க ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் பாத்தீங்கன்னா 2 மாசத்துல 2 பிரதோஷத்துக்கும் 12 திருமுறை.
ம். ஓ,
நீங்க சமஸ்கிருதத்தில் பார்த்தீங்கன்னா 4 வேதம் சொல்லுவாங்க.
ஆமாம்,
நம்ம தமிழ் முறைப்படி பார்த்தீங்கன்னா 12 திருமுறை சொல்லுவாங்க. அதுல குறிப்பா 8ஆம் திருமுறை எதுன்னா திருவாசகம், மாணிக்க வாசகர் பாடினது.
திருவாசகம்.
மாணிக்க வாசகர் சொல்லி எழுதுனது யாருன்னா சிவபெருமான்.
ஓ
யார் சிதம்பரத்துல இருக்கிற நடராஜர் எழுதுனது. எழுதி கையெழுத்து போடுறார் திருச்சிற்றம்பலம் உடையான்னு.
ஓ ஓ ஓ,
அதனுடைய சுவடி இருக்கு எங்க பாண்டிச்சேரியில ஒரு மியூசியத்துல வச்சிருக்காங்க.
பாண்டிச்சேரி மியூசியத்தில் இருக்கு.
சிவராத்திரி அன்னைக்கு மட்டும் நீங்க பார்க்கலாம் அதை.
ஓ
ஈசனே எழுதுனது. அந்த திருவாசகம் முற்றோதல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிரதோஷத்தன்னைக்கு காலையில இருந்து சிவாடியார்கள் வந்து பாடுவாங்க.
ஓ ஓ
அன்பே சிவம்னு ஒரு குழுவு இருக்கு, அதுக்கெல்லாம் வந்து பாடுவாங்க.
ஓ,
ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும், எல்லா பிரதோஷத்துக்கும் 10 ஆண்டா நடைபெற்றுக்கிட்டு இருக்கு.
எல்லா பிரதேசத்துக்கும் கண்டினியூஸா. ஓ
அடுத்தது மகா சிவராத்திரி ரொம்ப 4 காலம் சிறண்டா நடக்கும். நல்லா பரதநாட்டியம், அடுத்தது சொற்பொழிவு, நாதஸ்வரம், அது கைலாய வாத்தியம், அது மாதிரி எல்லா நிகழ்வுகளும் சிறப்பாக இங்க நடந்துட்டு இருக்குது.
ஓ ஓ ஓ,
அடுத்தது இதனுடைய பெரிய சிறப்பு என்னன்னா வருஷத்துல 2 முறை வந்து சூரிய வழிபாடு நடக்கும் ஈசனை நோக்கி.
இதுல இந்த நம்ம இந்த கோயில்ல.
ஆமா ஆமா, புரட்டாசி மாதம், ஒவ்வொரு புரட்டாசி மாதமும் 6, 7, 8 தேதியில நீங்க பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து நேரா ஒளிக்கதிர்கள் வந்து சிவலிங்கத்து மேல படும்.
ஓ, டைரக்டா சூரிய உதயத்தப்ப சிவலிங்கம் மேல போடும்.
டைரக்டா சிவலிங்கத்து மேல படும், சிவலிங்கத்து மேல படும். அது பல்வேறு சிறப்புகள் இருக்கு. பட் இங்க இருக்கிற மக்களுக்கு ரொம்ப பேர் தெரியாது.
ஆமா, இப்ப நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தானே இதுவே தெரியாது நமக்கு.
இதனுடைய சிறப்புகள்லாம் வந்து ரொம்ப பேருக்கு தெரியாது.
ஓ ஓ,
அது வந்து இங்க வந்தவங்க பயன்படும். முக்கியமா சொல்லணும்னா தீராத நோய் தீர்ற இடம் அது.
நம்ம கைலாசநாதர் கோயில்.
ஆமா, தீராத நோய் தீர்ற இடம்னா அந்த பிரதோஷம் அன்னைக்கு ஒரு 11 பிரதோஷத்துக்கு காலையில அபிஷேகம் நடக்கும் 9 மணிக்கு சிவபெருமானுக்கு. அந்த அபிஷேக நேர அருந்தி வந்து அதுவே மருத்துவ குணம் உள்ளது.
ஓ
அதாவது 11 நிச்சயமா நிறைய பேர் அது மாதிரி சொஸ்தி ஆகியிருக்காங்க, குணம் அடைஞ்சிருக்காங்க.
ஓ, குணமடைஞ்சிருக்காங்க.
அதே மாதிரி இங்க இருக்கிற பைரவர் எல்லா படத்துலயும் எல்லா கோயிலையும் பார்த்தீங்கன்னா கால பைரவர் இருக்கும்.
ஓகே. ஆமா, இது பேரு.
இங்க பாத்தீங்கன்னா சொர்ண ஆகர்ஷண பைரவர், பொற்குடம் ஏந்தியவங்க.
ஓ,
வாகனம் இருக்காது. வாகனம் பாத்தீங்கன்னா நாய், கால பைரவருக்கு.
ஆமா, வாகனம் இல்லாம பைரவர் இருக்கும்.
சொர்ண பைரவர் வாகனம் கிடையாது. அம்பாலம் இருப்பாங்க, பொற்குடத்தோட ஏந்தி இருப்பாங்க.
ஓ ஓ,
எல்லா சிலைகள் எல்லாமே புதுசா ஆயிடுச்சு. சாமி சிவபெருமானும் விநாயகரும் பழைய விக்கிரங்கள், பழைய சாமி அது.
முன்னாடி பழைய இருந்த கோயில் இருந்தது மட்டும். ஓ
இந்த துவாரபாலகர் துவாரபாலகி எல்லாமே கருங்கல்ல உள்ளது.
ஓ, இப்ப
இதுக்கு ஆமா, இந்த கோயிலுக்கு லைஃப் பாத்தீங்கன்னா 1000 ஆண்டை தாண்டி இருக்கும்.
ஓ
இப்ப தஞ்சை பெரிய கோயில் பாத்தீங்கன்னா 1000 ஆண்டை தாண்டி.
ஆமா,
ஏன் இருக்கு அப்படின்னா கருங்கல்,
கருங்கல்லால கட்டப்பட்டதுனால.
அது கருங்கல்லாக கட்டப்பட்டது.
எந்த வருஷத்துல கட்டப்பட்டது?
15ஆம் நூற்றாண்டு 1500 வாக்குல இருங்க. ஏன்னா சரியான ரெக்கார்டு கிடையாது நமக்கு.
ஓ, தோராயமா ஒரு 15ஆம் நூற்றாண்டு,
நான் எங்களுடைய கணக்கு அதை வந்து இங்க வந்த தொல்பொருள் ஆராய்ச்சியில சொன்னது ஒரு 600 ஆண்டுக்கு முன்னாடி கட்டியிருப்பாங்க.
சரபோஜி காலகட்டத்துல.
அதில் போச்சு இல்லை மராட்டியர் காலத்துல வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த காலத்துல கட்டியிருக்காங்க.
ஓ, சரபோஜில இருந்து மராட்டியர் காலகட்டத்துல கட்டப்பட்டது.
இந்த கலசத்தை வச்சு அவங்க சொன்னாங்க.
ஓ, தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் வந்து இதை ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காங்க.
கருங்கல் கலசம் இருக்கு பார்த்தீங்களா, பண்ணியிருக்காங்க. ரெக்கார்டு கிடைக்கல.
ஓ, செப்பு கலசம் கிடையாது, கருங்கல் கலசம் தான்.
ஏன்னா அப்ப வந்து செப்பு கலசம் இல்ல, கருங்கல் கலசம் தான் வச்சிருந்தாங்க.
அந்த காலகட்டங்கள்ல
அது ஒரு காலகட்டத்துல அந்த அந்த கணக்கு வச்சுதான் சொல்றாங்க. 15ஆம் நூற்றாண்டுல பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கருங்கல் கலசம் வச்சிருந்தாங்க. சாமி கீழே வந்து நாங்க எந்திரம் வைக்கிறதுக்காக கும்பாபிஷேக நேரத்துல தான் நகர்த்துறோம் சாமி.
அந்த பழைய சிவலிங்கம்
அது அதுக்காக நகர்த்தும் பொழுது பாத்தீங்கன்னா கீழே வந்து 1905ல உள்ள காசு இருந்துச்சு. 5ல உள்ள காசு அது என்ன கணக்குன்னா நம்ம ஒரு 100 120 வருஷத்துக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் நடந்திருக்கலாம்.
1905ல உள்ள காசு. ஓ ஓ ஓ, கும்பாபிஷேகம் பண்றப்ப எடுத்துட்டு திரும்ப வச்சு.
ஆமா, எடுத்துட்டு காசு வைப்பாங்க.
ஓ ஓ, அது இப்ப யார்ட்ட இருக்குங்க அது அந்த காசு
அது வச்சாச்சு, திரும்ப சாமிட்டு வச்சாச்சு.
உள்ளே வச்சுட்டீங்க.
இந்த நாங்க 1913ல இப்ப 2013ல கும்பாபிஷேகம் அந்த காசும் அதுல வச்சிருக்கோம்.
ஓ, 1905ல உள்ளதும் இருக்கு. இப்ப 2000.
காசு இருக்கு அதுல, கோல்டு, நவரத்னம் அதெல்லாம் இருந்துச்சு.
ஓ ஆ ஆ ஆ ஆ
இப்ப நாங்கள் இந்த 2013ல காசு இதெல்லாம் வச்சிருக்கோம்.
அதை வச்சிருக்கீங்க. இப்போ திரும்பி நம்ம 2026ல வைக்கும் போதும் அப்போ உள்ள பஸ்.
ஆமா ஆமா, இப்ப இருக்கிற போது வச்சிருக்கோம், இதையும் எடுத்து வச்சிருவோம்.
ஓ, இப்போ எத்தனாவது வாட்டி இப்போ நடந்தா கும்பாபிஷேகம்? ரெண்டாவது தடவை கோயில் புதுப்பிச்சதுக்கு அப்புறம் ரெண்டாவது முறை.
இருக்கலாம், ரெண்டாவது வாட்டியா இருக்கலாம். ஆமா, அதான் 1900 நம்முடைய கணக்கு 1905 பண்ணிருக்கலாம்.
அதுக்கு முன்னாடி எப்போ பண்ணாங்கன்னு தெரியல. 1900. ஓ ஓ ஓ ஓ அதை வச்சு.
ஏன்னா காசு இருக்கிறத வச்சு சொல்றோம். இது கோயில் 600 வருஷத்துக்கு முற்பட்டது, கும்பாபிஷேகம் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு.
ஓ, கடைசியா 1905ல பண்ண காசு இருந்தனால அது தெரியுது.
1905 அந்த வாக்குல 5 6ல நடந்திருக்கலாம்.
ஓ ஓ
இது வந்து நடனம் ஆடுற மாதிரி,
ஓ, விநாயகர் நடனம் ஆடுற மாதிரி உள்ளதா?
நடனம் ஆடுற மாதிரி பார்த்தீங்கன்னா காலை பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஓ ஓ ஓ ஓ ஓ
இது கோஷத்துல வரும்.
ஓ ஓ, விநாயகர் நடனம் ஆடுற மாதிரி இருக்கனால நர்த்தன விநாயகர்.
விநாயகர்.
சரி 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 சரி.
இது வந்து தட்சிணாமூர்த்தி.
தட்சிணாமூர்த்தி.
ஆமா,
ஓ
குருந்த மரத்துல இருப்பாரு.
ஓ
இது கீழே 4 ரிஷிகள் இருப்பாங்க.
ஓ ஓ ஓ, கீழே உள்ள 4 ரிஷிகள்.
ரிஷிகள் அது மரத்துக்குள்ள இருக்கார்.
ஓ,
கல்வி ஞானத்துக்கு அதிபதி அவரு தட்சிணாமூர்த்தி.
தட்சிணாமூர்த்தி.
ஒவ்வொரு வியாழக்கிழமை
இப்போ இந்த ரிஷிகள் வந்து தட்சிணாமூர்த்தி உள்ள எல்லா கோயில்களுமே கீழே இருக்கும்.
எல்லா கோயிலையும் இந்த அமைப்பு இருக்கும்.
இதே அமைப்பு தான்.
தட்சிணாமூர்த்தி எல்லா சிவாலயங்கள்லையும் இது மாதிரி தெற்கு பார்த்து இருப்பார்.
ஓ, தட்சிணாமூர்த்தி தெற்கு பார்த்து இருப்பாங்க.
தட்சிணாமூர்த்தி தெற்கு பார்த்து இருப்பார்.
சரி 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 சரி.
ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சிறப்பு குரு.
ஓ, குரு. சரி.
அது மாதிரி. அதே மாதிரி இது வந்து சித்தி விநாயகர்.
அது சித்தி விநாயகர், அந்த பழைய விநாயகர்,
இது வந்து சாமி முன்னாடியே இருந்தது.
அந்த 600 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள விநாயகர்.
600 வருஷத்துக்கு முற்பட்ட விநாயகர் அவர்.
ஓ, வேற எதுவும் சிறப்புகள்?
இல்ல, இது சங்கட சதுர்த்தி சிறப்பாக நடக்கும். அது மாதிரி விநாயகர் சதுர்த்தி கிராண்டா நடக்கும்.
ஓ, சிறப்பாக நடக்கும்.
நடக்கும்.
சரி, கஜலட்சுமி.
கஜலட்சுமி ரெண்டு பக்கமும் யானை இருக்கும், இடையில இருக்கவங்க லட்சுமி.
ஓ, இதோட கஜலட்சுமியோட சிறப்பு
கஜலட்சுமி ஒரு பௌர்ணமி அன்னைக்கு அபிஷேகம் நடக்கும்.
எல்லா பௌர்ணமிக்குமே.
எல்லா பௌர்ணமிக்கும் சிறப்பாக அபிஷேகம் நடக்கும்.
சரி. ஓ
இது எல்லா சிவாலயங்களையும் இருக்கும்.
ஓ, இந்த செட்டப் வந்து எல்லா சிவாலயங்களும் உள்ளது.
இருக்கும் இருக்கும்.
வள்ளி தேவசேன உடனுடைய சிங்கார சுப்பிரமணியர் முருகன்.
இந்த முருகன் ஆலயம் அது வள்ளி தேவான சேனை உடனுடைய சிங்கார சுப்பிரமணியர் அவர்.
ஓ
இந்த சன்னதி வந்து என்னுடைய குடும்பத்து சார்பில் நம்முடைய டொனேஷன்.
ஓ, கோயில் எடுத்து புதுப்பிக்கும் போது.
ட்ரஸ்ட் எல்லாம் பண்ணாலும் கூட ஒவ்வொரு முருகன் கோயில் இங்கே இருக்க முருகன் ஆலயம் தான். அது மாதிரி மயிலாக்கோட்டையில் ஒரு முருகன் கோயில் கட்டிருக்கோம்.
ஆமா சொன்னீங்க.
இங்கே pattukkottai பழனியாண்டவர் கோயில் இருக்கு பார்த்தீங்களா, அங்க ஒரு ஐம்பன் சிலை உற்சவர் சிலை வந்து நம்ம தான் வாங்கி கொடுத்துருக்கோம், பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆமா, பண்ணி கொடுத்துருக்கீங்க. Okay okay. இப்போ இது வந்து கோயில் புதுப்பிக்கும் போது உங்களுடைய புதுசாக கட்டினது
புதுசாக கட்டினது, புதுசாக கட்டினது. இது ரெண்டாயிரம் என்னுடைய சொந்த நிதி, இது சொந்த நிதி, நம்ம சொந்த நிதியில இருந்து கட்டினது.
சொந்த இதுல இருந்து. சரி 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 சரி. அது பிரம்மான்.
அது வந்து பிரம்மா
ஓகே.
நான்முகன்,
இது வந்து எப்பயுமே வடக்கு பார்த்து இருக்குமா?
அது வடக்கு பார்த்துருக்கோம். துர்க்கை அம்மன் இது.
துர்க்கை அம்மன்.
ஒவ்வொரு அமாவாசைக்கும் இங்கே அபிஷேகம் நடக்கும்.
எல்லா அமாவாசைக்குமே துர்க்கைக்கு வந்து சிறப்பு அபிஷேகம் நடக்கும்.
ஆமா ஆமா, அபிஷேகம் நடக்கும், அபிஷேகம் நடக்கும்.
ஓ
இது வந்து ஒரு சண்டிகேஸ்வரர்
ஓ
விடைபெறும் பொழுது கோயிலில் வந்து வணங்கிட்டு விடைபெறும் பொழுது இவர்கிட்ட சொல்லிட்டு போகணும்.
ஆ, கோயில்ல எல்லாத்தையும் சுத்திட்டு வரும்போது வந்து ஓ
எல்லாம் சுத்திட்டு எடுத்துட்டு போட்டு, ஐயா இங்க அருள் மட்டும் எடுத்துட்டு போறேன், பொருள் எடுத்துட்டு போகல, கையை அப்படி திறந்து காமிச்சிட்டு போகணும்.
ஓ, அதனாலதான் எல்லாம் அப்படி கை திறந்து காமிச்சு தட்டக்கூடாது.
அது தெரியாம என்ன செய்வாங்க, தட்டுவாங்க. அவர் எப்போ தியானத்துல இருப்பாரு சண்டிகேஸ்வரர், தட்டக்கூடாது.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ,
மட்டும் சொல்லிட்டு போவோம், மனசுக்குள்ள சொல்லிக்கணும். நான் எங்கேயாவது ஐயா இங்க வந்தேன், சிவாலயத்துக்கு வந்தேன், நல்லா அருள் பெற்று போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகணும்.
நம்மளோட வேண்டுதல். ஓ,
வேற எதுவும் இங்க எந்த பொருளும் எடுத்துட்டு போக கூடாதுன்னு மனசுக்குள்ள பிரார்த்தனை பண்ணிட்டு போகணும்.
அப்படிங்கிறதுக்காண்டி கை காமிக்கிறது.
ஆமா ஆமா, போட்டு செவிட்டு சாமியை தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
மக்கள் காலப்போக்கில் அப்படியே தட்ட ஆரம்பிச்சு
நிறைய அதை சொல்றதுக்கு ஆட்கள் இல்லை, எடுத்து சொல்றதுக்கு ஆட்கள் இல்லை.
எடுத்து சொல்றதுக்கு ஆள் இல்லை. ஆமா, இதுதான் அந்த பழைய கோயில்ல உள்ள கருங்கல் கலசம்.
இதுதான் பழைய கலசம்.
ஓ
இது சாமி கோபுரத்துல இருந்தது.
ஓ,
இது வந்து அம்பாள் கோபுரத்துல இருந்தது.
பெரிய கோபுரத்துல இது அம்பாள் கோபுரத்துல இருந்தது.
ஆமா, இது சாமி கோயில்ல மேல கோபுரத்துல இருந்தது.
ஓ ஓ ஓ,
இப்ப வந்து இந்த கலசம் இருக்குல்ல, செப்பு கலசம் இருக்குல்ல, ஆமா, இது கோல்டு பிளேட்டட் அடிச்சது, செப்பு கலசம் தான் அது.
ஆமா, செப்பு கலசம். ஓ,
இது வந்து கருங்கல் கலசம்.
அந்த காலத்துல அந்த 15 நூற்றாண்டுல.
அந்த காலத்துல ஒரு 600 வருஷத்துக்கு முற்பட்ட அந்த இந்த சம காலத்துல கட்டதுல பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் கருங்கல் கலசம் இருக்கும்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
பாத்தீங்கன்னா கீழே இருந்தே பாத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டா போயிட்டு இருக்கும், சாமி அம்பாள் மாதிரி போயிட்டு இருக்கும் ஒரு கிளையுமே.
ஓ, இல்ல முன்னாடி இருந்த கோயில்ல கோயிலோட மொத்தத்தையுமே இந்த மரம் வந்து ஆக்கிரமிச்சிருக்கோம், பார்த்துருக்கேன்.
நிறைய இருந்துச்சு, நிறைய இருந்துச்சு. கரெக்டா நீங்க சொல்றது எல்லாம் எடுத்தாச்சு.
ஆமா, ஆனா மொத்தமுமே வந்து மரத்துக்கு கீழே இருக்க மாதிரி இருக்கும்.
நிறைய நிறைய இருந்துச்சு, தென்னை மரம் இருந்துச்சு.
ஆமா, இல்ல இந்த மரம் வந்து ஃபுல்லா பெருசா ஓ, எல்லா பைரவர் கோயில்லையும் அந்த வாகனத்தோட இருக்கும்.
கோயிலுக்குள்ள விருட்சம் மட்டும்தான் இருக்கணும், வேற மரங்கள் இருக்கும். ஆமா, நிறைய நிறைய இருந்துச்சு இருந்துச்சு இருந்துச்சு. கால பைரவர் இருப்பாரு. கால பைரவர் வாகனம் வந்து நாய்.
ஓ ஓ ஓ ஓ ஓ
இவங்களுக்கு வாகனம் கிடையாது, சாமி அம்பாலும் இருப்பாங்க. கையில பாத்தீங்கன்னா பொற்குடம் ஏந்திருப்பாங்க.
கையில இருக்கும்.
அந்த இருப்பாங்க
ஓ, இது வந்து பொற்குடம்.
பொற்குடம் அது.
ஓ ஓ ஓ ஓ
பொற்குடம் ஏந்திருப்பாங்க.
இது வந்து
இது வந்து தேய்பிரை அஷ்டமி வளர்பிறை அஷ்டமி ரொம்ப சிறப்பா பூஜையெல்லாம் நடக்கும். சொர்ண ஆகர்ஷண பைரவர் 64 பைரவர் இருக்காங்க.
ஓ மொத்தம்.
ஆமா, இதுல 8 பைரவர் முக்கியமானது.
ஓ,
அதுல ஒரு பைரவர்.
அந்த 8ல 1 சுவர்ண பைரவர்.
ஆமா, சொர்ண ஆகர்ஷண பைரவர். இது நவக்கிரகங்கள் பாத்தீங்கன்னா எல்லாம் அம்பாலோட இருப்பாங்க. அந்த பாத்தீங்களா அம்பாலோட இருக்காங்க.
ஆமா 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 ஆமா, எல்லா சிலையுமே அம்பாளோட வந்துடும்.
ஆமா, எல்லா சிலையுமே அம்பாலோட வந்துடும்.
இப்போ நவகிரகம் வந்து முன்னாடி இல்லை, இப்போ நீங்க கோயில் புதுப்பிச்சதுக்கு அப்புறம்.
இல்ல நம்ம செஞ்சது. ஆமா, முந்தைய நம்ம முன்னாடி என்ன இருந்துச்சுன்னா சூரியனும் சந்திரனும் இருந்துச்சு. அது எல்லாம் இடிஞ்சு போச்சு, உடஞ்சிருந்துச்சு.
ஓ, அது கருங்கல்லால கட்டப்படும்.
அது ஒரு சிலை தானே அது.
ஆ ஆ ஆ
அது கருங்கல் தான். இது மாதிரி 12 ராசி போட்டிருக்கு அதுல.
ஓ, எல்லா கோயிலையும் இருக்கிறது இல்லையா?
அப்ப எல்லா கோயிலும் இருக்காது,
ஒரு சில குறிப்பிட்ட கோயில்கள்ல மட்டும்.
திட்டையில இருக்கு. அதை பார்த்துட்டு தான் நம்ம இந்த அமைப்பை ஏற்படுத்தும்.
ஆ ஓ, அதான் நானும் பாக்குறேன்.
அது அங்க உட்காந்து கீழே உட்காந்து அமர்ந்து பிரார்த்தனை தியானம் பண்ணவும் அவன் படிக்குங்கிறது ஐதீகம்.
ஆ ஓ, எல்லா ராசியுமே. ஓ, அந்த சுழல்.
அது மாதிரி இந்த சுழலிங்கம் இருக்கு பாருங்க.
ஆமா
இங்க வந்து பாருங்க, இந்த கோமுகம் முன்னாடி நீட்டிட்டு இருக்குல்ல, அங்க போய் பாருங்க.
ஆமா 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 ஆமா. ஓ ஓ, இங்க நீட்டிட்டு இருக்க மாதிரி இருக்கும்.
ஆமா, நீங்க எங்க போனாலும் வரும், சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கும்.
ஓ, எந்த ஆங்கிள் இருந்து பார்த்தாலும் அந்த ஆங்கிள் தெரியும்.
ஆமா, உங்க பக்கம் தான் இருக்கும் அந்த இதான் சுழல் லிங்கங்கிறது.
சுழல் லிங்கம்.
சுழல் லிங்கம்.
இப்ப இது வந்து இந்த கோயில் வந்து புதுப்பிக்கப்பட்டதுக்குள்ள நந்தியா இல்ல
ஆமா ஆமா ஆமா, புதுசா மயிலாடுதுறையில் அடிக்கப்பட்டு மயிலாடுதுறையில் வைத்தியநாத சபதிங்கிறவர்கிட்ட அடிச்சோம்.
மயிலாடுதுறையில? ஓ, சரி சரி. ஓ
எல்லா சிலையுமே அந்த துவாரபாலகி 2 துவாரபாலகர் இவங்கெல்லாம் அவங்களுக்கு பாதுகாவலர்.
ஓ
எல்லா சிலைகளும் மயிலாடுதுறையில் அடிக்கப்பட்டுச்சு.
ஓ, மங்களாம்பிகை. இப்ப இந்த சிலையுமே நம்ம புதுசா வச்சிருக்கோம்.
ஆமா, புதுசா அடிச்சது, புதுசா அடிச்சது.
பழசு வந்து சேதமடைஞ்சதுனால.
ஆமா, சிலை அடைஞ்சது வந்துச்சு.
ஓ,
அதே மாதிரி சாமி பழசு. அது வந்து ஆமா 15ஆம் நூற்றாண்டு சேர்ந்தது.
முன்னாடி இருந்த சாமி தான்.
வாழ்த்து. வான்மிகில் வளாது பெய்க, மலைவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.